அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பல இனத்தாரோடு குணத்தாரோடு பழகும் வாய்ப்பு பெறலாம். அதில் முகமலர்ச்சி காட்டுவது நட்பல்ல. இதயத்தில் நண்பனை நினைக்கும் போதே மகிழ்ச்சியை தருவது நட்பாகும். சந்தித்தவர்களை விட சிந்தித்தவர்களால் மனமகிழ்வு உண்டாகும் எனில் அவர்கள் செய்த நன்மைகள் மனதில் தோன்றும் என்ற ஆறுமுக பெருமானே. யுகயுகமாய் ஒளிர்கின்ற குருநாதா, ஜகம் முழுவதும் மிளிர்கின்ற குருபாத சேவை, உலகாலும் குருபாத கீதை, தர்ம தலைவனை காட்டும் ஞான பாதை, அகத்திய பெருமானே, உமது திருமலரடிகள் சரணம் சரணம் சரணம். எம் அகத்தினுள் ஈசனை காட்டி அழகாய் ஆறுமுகனாய் கருணையோடு ஆர்ப்பரித்து எல்லா சித்தருக்கும் ஈசன் பட்டம் சூட்டி எங்களுள் கலந்து எண்ணத்தை சுத்தமாக்கி அத்தனை சித்தனையும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்து அவனது திருவடிக்கு சேவை செய்ய சேர்த்த ஞான சொத்து பல கோடியாக இருக்கும் சித்த ரிஷி கணங்களாகும். சிவனுக்கும் மேலான சிவனுமாவான், மெய்ஞான சித்தருக்கெல்லாம் சித்தனுமாவான் எமது அப்பன் ஞான பண்டிதன். ஐயனே, நட்பை பற்றி கூறுங்களேன். முகத்திற்கு முன் மகிழ்ந்து பேசுவர், உள்ளத்தால் அவர்களை ஏசுவர். இதுவே இன்றைய மாந்தர்களின் நட்பின் நிலையாக உள்ளது. உள்ளத்தால் இணக்கம் கொள்வது நட்பு, விளக்கம் கொள்வது நட்பாகாது. நட்பை வளர்ப்பதற்கு இன்றைய கலியுகத்தில் மக்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. ஏனெனில் செலவழிக்க வேண்டுமே நேரத்தை, பொருளை. குருவின் நட்பு நம்மை மேலான நிலைக்கு கொண்டு செல்லும் ஆற்றல் கொண்டது. தாமரை இலையில் விழும் நீர்த்துளி முத்து போல காட்சியளிக்கும். ஆனால் சிப்பிக்குள் விழுந்த நீர்த்துளி முத்தாகவே மாறும். நல்ல நட்பு அறிவு குறைந்தவனையும் அறிவாளியாக்கிவிடும். சொற்களில் உண்மையை சேர்த்து சுயமரியாதையுடன் வாழ வைக்க உதவி புரிந்துவிடும். அனுபவத்தின் முடிவு ஒன்றாகவே இருக்க வாய்ப்புண்டு. அனுபவ அறிவின் கூற்றுகளை செவி கொடுத்து கேட்டு செயல்படுங்கள். குருவின் அருட்பார்வை எத்தகைய ஆற்றல் கொண்டது ஐயனே? புழுவை மனிதனாக மாற்றும் ஆற்றலும், புழுக்கள் போல குணக்கேடுகளோடு இருக்கும் மனிதனை மகானாக்கும் சக்தியும் உள்ளடக்கியதே குருவின் அருட்பார்வை. இத்தகைய குருவை தரிசிக்க நமக்கு அடிப்படை தகுதியாக சைவ உணவை கடைபிடிப்பது மிக அவசியம். இவ்வுலகியல் வாழ்வில் எதன் மீதுதான் பற்றுடன் வாழ்வது அகத்தீஸ்வரா?
அறம், கொடை, அன்னதானம் இவற்றின் மீது பற்றுடன் வாழ வேண்டும். இதை சுட்டிக்காட்டிய குருவிடம் பணிவோடு வணங்க வேண்டும். இதற்கு உதவி புரியும் அன்பர்களிடம் நட்போடு பழக வேண்டும். இதனை பெறக்கூடிய உயிர்களிடம் தயவோடு வழங்க வேண்டும். எல்லோருக்கும் பயன்பட வேண்டும் என நினைப்பவர் நன்கு செயல்படுபவராக இருப்பார். செயலில் பாகுபாடு இருக்காது. தனக்கு மட்டும் பயனுடையதாக இருக்க வேண்டும் என எண்ணுபவரிடத்தில் செயல்பாடு இருக்காது. செயலில் பாகுபாடுதான் இருக்கும். குரு என்பவர் உண்மையை, ஞானத்தை, வாழ்வியல் முறையை போதிப்பவர் மட்டுமல்ல, கனிவையும் கருணையையும் காட்டவும் தெரிந்தவர். பிற உயிர்களிடம் காட்டுவதற்கு நமக்கு கற்றுக் கொடுக்கவும் தெரிந்தவர். மற்றவர்களுக்கு சுட்டி காட்ட தெரிந்தவனுக்கு கற்றுக் கொடுக்க தெரியாது. கற்றுக் கொடுத்தாலும் அதை கடைபிடிக்க, செயல்படுத்த வாய்ப்பை தருவது குரு மட்டுமே. உணவிற்காக ஊன் என்ற மாமிச துண்டை இழக்க முடியாதவன் இந்த ஊன் என்ற உடலின் பற்றினை பற்றி உணர முடியுமோ? அழியும் உடலுக்காக அழிந்த உடலை உண்பவனுக்கு அழியாத பேரும் புகழும் கிட்டுமோ? குறைந்தபட்சம் நிம்மதியான வாழ்வாவது வேண்டுமல்லவா? உடல் தூய்மையினால் உள்ளம் தூய்மையாகும். பிறகு சொல்லும் செயலும் தானாக தூய்மையாகிவிடும். அழிவில்லாத ஆன்மாவை உணர என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஞானிகளின் திருவடிகளை வணங்குங்கள், அருள்வாழ்வு பெறுங்கள். நன்றிகள் பல கோடி ஐயனே. அகத்திய அரங்க முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.